அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தூதுவர்களிடம் அயோத்தியில் உள்ள அனைவரது நலத்தையும் பரதன் கேட்டறிதல். பாடல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு. நின்ற பல எண்ணங்கள் நிலைகுலைத்த மனத்துடனே தன்னருகூர் தூதுவர்பால் தமிழ் அமுதின் இனமெனவே அன்னை தந்தை யாவருமே ஆக்க அன்னம் எனும் வளத்தால் இன்ப வனம் ஆயினரோ இனிதென்றான் கனியும் என்றே. இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நின்ற பல எண்ணங்கள் நிலைகுலைத்த மனத்துடனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரதனுடைய உள்ளத்துள்ளே ஏற்கனவே நின்று நிலைத்த வண்ணமாய் வருத்தி வந்த எண்ணங்களான அந்த துர்ச்சகுனங்கள் தோன்றுவது போல் தோன்றிய அந்த மரங்கள், பறவைகள், மலர்கள் போன்றவை வெளிப்படுத்திய அந்த காட்சிகளும், தன்னுடைய உடல் முழுவதும் துடித்து வெளிப்படுத்திய அந்த காட்சிகளும் எண்ணங்களாக அவனுடைய உள்ளத்திலே நின்று நிலை பெற்று அவனுடைய உள்ளத்தையே நிலை குலைத்த வண்ணமாக அவனை துன்புறுத்திய அந்த நிலையிலே தன்னருகூர் தூதுவர்பால் தமிழ் அமுதின் இனமெனவே தேரிலே பயணம் செய்த தனக்கு அருகிலே குதிரைகளில் பயணம் செய்த வண்ணமாக வந்த தூதுவர்களிடம் தமிழ் என்னும் அமுத மொழியின் இனம் என்று சொல்லும் வண்ணமாக தன்னுடைய வாய் திறந்து தன்னுடைய வாய்மொழியால் அன்னை தந்தை யாவருமே ஆக்க அன்னம் எனும் வளத்தால் பரதன் பேசினான். அயோத்தியிலே தன்னுடைய அன்னையர், தந்தை மற்றும் உறவினர் யாவரும் அங்கே இருக்கக்கூடிய ஆக்கம் மிகுந்த உள்ளம் கொண்டு அந்த ஆக்கம் மிக்க உள்ளத்தால் நன்மைகளை விளைவிக்கக்கூடிய அண்ணன் என்கிற பலம் மிக்க உள்ளத்தை கொண்ட ராமனால் அவர்கள் யாவரும் இன்ப வனம் ஆயினரு இனிதென்றான் கனியும் என்று. இன்ப வனம் என்கிற இன்பமயமாக தோன்றக்கூடிய வனத்தினைப் போலவே அனைத்து உயிர்களும் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியுடன் இன்பமாக வாழக்கூடிய ஒரு வனத்தினை போன்றே அயோத்தியிலே தன்னுடைய அண்ணனுடைய செயல்பாடுகளால், அன்பான பண்பான செயல்பாடுகளால் அங்கே வாழக்கூடிய அனைவரும் இன்ப வனம் போல் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறார்களா, அவர்கள் நலம்தானே என்று ஒரு கனியே தன்னுடைய வாய் திறந்து பேசுவது போல் கனியும் இவனே என்று எண்ணுவது போல் என்று சொல்லத்தக்க வகையிலே பரதன் அந்த தூதுவர்களிடம் கேட்டார். இதுவே எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.